எது உண்மை? என்ன நடந்தது? இந்த தெய்வம் ஏன் மிகவும் சிறப்பு வாய்ந்தது? அம்மனை எப்படி வழிபட வேண்டும்? அம்மனை எப்போது வழிபட வேண்டும்? கெட்டவர்களை தெய்வம் என்ன செய்வாள்? கேட்கப்பட்ட அனைத்து கேள்விகளுக்கும் பதில்கள் இந்த வீடியோல இருக்கும். நீதி வழங்கும் தேவதையாக மாசாணியம்மன் ஏன் மாறினாள்? அதற்கு காரணம் என்ன? வேளிர் என்போர் சங்க காலத்தில் தமிழ்நாட்டில் வாழ்ந்த ஒரு சார் குடிமக்கள் ஆவர். வேளிர் குடிமக்களின் அரசன் நன்னன் வேண்மான் ஆவான். நன்னன் வேண்மான் நீதி தவறாதவன். யார் தவறு செய்தாலும் தயவு தாட்சண்யம் பார்க்காமல் தண்டனை அளிப்பவன். நன்னன் வேண்மானின் காவல் மரம் மாமரம். காவல் மரம் தெய்வத்துக்கு இணையானது. காவல் மரத்தில் பழுக்கும் கனி தெய்வத்துக்கு மட்டுமே உரியது. அதை யாரும் பறித்து உண்ணக்கூடாது. அப்படி யாராவது செய்தால் மரண தண்டனை வழங்கப்படும். அவரது படை தளபதியின் பெயர் கோஷர். கோஷருக்கு சயனி என்ற ஒரு பெண் இருந்தாள். சயனி மிகுந்த அழகு உடையவள். எனவே தனது மகளுக்கு வீரமான ஒருவரை திருமணம் செய்ய திட்டமிட்டார். மகிழன் என்பவரை தனது மகளுக்கு மணமகனாக தேர்வு செய்தார். மகிழனுக்கும் சயனிக்கும் திருமணம் நடந்தது. இருவரின் வாழ்க்கையும் சிறப்பாக சென்றது. திருமணம் முடிந்து முதல் மாதத்திலேயே சயனி கர்ப்பமானாள். கோஷர் தனது மகளின் வளைகாப்பு வைபவத்தை வெகு விமர்சையாக நடத்தினார். பின் 8வது மாதத்தில் தனது மகளை தன் வீட்டுக்கு அழைத்து செல்ல விரும்பினார். ஆனால் மகிழனுக்கு தனது மனைவியை பிரிய மனமில்லை. அதை அறிந்து கொண்ட கோஷர் குழந்தை பிறந்த சில மாதங்களில் சயனியை திரும்ப அனுப்பி வைப்பதாக மகிழனுக்கு வாக்களித்தார். சயனிக்கு மாம்பழம் மீது அதிக ஆசை. எனவே கோஷர் விதவிதமான மாம்பழங்களை வாங்கி கொடுத்தார். ஒரு நாள் சயனியின் தோழிகள் சயனியை சந்திக்க அவளது வீட்டுக்கு வந்தனர். தோழிகளை பார்த்த சயனிக்கு சிறு வயதில் ஏரியில் குளித்த ஞாபகம் வந்தது. எனவே தோழிகளிடம் ஏரியில் குளிக்க தனக்கு ஆசை என கூறினாள். பெண்ணின் ஆசையை அறிந்த கோஷர் பத்திரமாக சென்று வரும்படி சயனி மற்றும் தோழிகளிடம் கூறினார். அப்படி ஏரிக்கரைக்கு சென்று குளித்துக் கொண்டிருக்கையில் ஒரு மாம்பழம் தண்ணீரில் மிதந்து வந்தது. அதை எடுத்த சயனி அப்படியே சாப்பிட ஆரம்பித்தாள். அது ராஜா தோட்டத்து மாம்பழம் என்பதை அறிந்த காவலாளி மன்னனிடம் முறையிட மன்னன் சயனிக்கு மரண தண்டனை வழங்கினான். இதை அறிந்த சயனியின் கணவனான மகிழன் தனது மனைவியை விடுவிக்குமாறு மன்னனிடம் வேண்டினான். மகிழன் தனது மனைவிக்கு பதிலாக எடைக்கு எடை தங்கமும் பல யானைகளையும் பரிசாக தருவதாக கூறியும் மன்னன் அதை ஏற்காமல் சயனிக்கு மரண தண்டனையை நிறைவேற்றிவிட்டான். ஒரு மாங்கனியை தின்றதற்காக அந்த பெண் கொலை செய்யப்படுகிறாள். நன்னன் வேண்மான் பெண் கொலை புரிந்த நன்னன் என்று தூற்றப்பட்டான். அந்த பெண் இறந்த பிறகு அவளின் உறவினர்களும் சொன்ன சொல் மாறாத காரணத்தால் ஒன்று மொழி கோஷர்கள் என்ற சிறப்பை பெற்றவர்களுமான கோஷர்கள் வெஞ்சினம் உரைத்து சூழ்ச்சி செய்து நன்னன் வேண்மானை பழிதீர்த்து அவனது காவல் மரமான மாமரத்தை வெட்டி அழித்தார்கள். இது நடந்த சில காலம் ஊரில் மழை இல்லாமல் மக்கள் அவதியுற்றனர். கர்ப்பிணி பெண்ணுக்கு மரண தண்டனை தந்ததால் தான் ஊரில் மழையில்லாததை உணர்ந்த மக்கள் அந்த பெண்ணிற்கு மண்ணில் சிலை எடுத்து பெண் தெய்வமாக வழிபட ஆரம்பித்தனர். வழிபட ஆரம்பித்தவுடன் மழை பெய்து ஊரின் செழுமை பழைய நிலைக்கு திரும்பியது.
தேவி மயானத்தில் சாய்ந்த நிலையில் இருப்பதால் அவளுக்கு மயான சயனி என்று பெயர். அந்த தெய்வமே பின்னர் masani amman என்று அழைக்கப்பட்டாள். மாசாணி அம்மனுக்கு உள்ளூர் மக்கள் மற்றொரு கதை கூறுகின்றனர். அது என்னவென்றால், மகுடாசுரனை வதம் செய்த கதை. ஒரு நாள் இரவு பிரசவ நேரம் நெருங்கிவிட்டதை உணர்ந்த மனைவி தன் தாயின் கிராமத்தில் உள்ள மருத்துவச்சியிடம் தன்னை அழைத்துச் செல்லும்படி கணவரிடம் வேண்டினாள். அம்மாவின் ஊருக்குச் செல்லும் வழியில் மனைவி முற்றிலும் களைத்து போனால் அவளை ஓய்வெடுக்க அங்கேயே விட்டுவிடுமாறு கணவனை கேட்டாள். கிராமத்திற்குச் சென்று மருத்துவச்சியை அழைத்து வரச் சொன்னாள். அந்த இடம் அடர்ந்த காடு, இருள் சூழ்ந்திருந்தது. அந்த மனிதன் மருத்துவச்சியின் கதவை தட்டினான். அவள் கதவை திறந்து அவனை முற்றிலும் அதிர்ச்சியுடன் பார்த்தாள். அவனுடைய வேண்டுகோளை கேட்ட அவள் உடனே அந்த ஊர் தலைவர் மற்றும் மற்ற முதியவர்களுடன் காட்டை நோக்கி புறப்பட்டாள். ஆனால் அவர்கள் அந்த இடத்தை அடைந்த போது பெண் மற்றும் அவரது குழந்தை இறந்து கிடப்பதைக் கண்டு அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். அப்போது மருத்துவச்சி காலையில்தான் கண்ட கனவை பற்றி கூறினாள். ஒரு கர்ப்பிணி பெண் மட்டும் காட்டில் உதவிக்காக காத்திருப்பதாக அவள் கனவு கண்டாள். அவள் பின்னர் ஒரு அசுரனால் துரத்தப்படுவாள். பயந்து ஓடத் தொடங்கினாலும் மாட்டுச்சாணத்தை மிதித்து சறுக்கி விழுவாள். ஆனால் அசுரன் மேலும் நெருங்கி அவள் கையை பிடிக்க முயற்சித்த போது மின்னல் அசுரனை குருடாக்கும். அந்த நொடியில் அவள் கத்துவாள். அவளை விட்டுவிடுமாறு அவனை எச்சரிப்பாள். அப்போது அவள் parvati தேவியின் வலிமையான வடிவத்தை எடுத்து அசுரனாகிய மகுடாசுரனை வதம் செய்வாள். பின்னர் அவள் சொர்க்கத்தில் parvati தேவியுடன் மீண்டும் இணைவாள். இவ்வாறு மருத்துவச்சி தனது கனவை அந்த பெண்ணின் மரணத்துடன் தொடர்பு படுத்துகிறார். எனவே அந்த மனிதனின் மனைவி வேறு யாருமல்ல, parvati தேவியின் அவதாரம் மற்றும் அவள் தீமையை அழிக்க மறுபிறவி எடுத்தாள். தீமை அழிக்கப்பட்டவுடன் அவள் தன் பிறப்பின் நோக்கத்தை முடித்துவிட்டாள். இதனால் ஆத்மா மீண்டும் சொர்க்கத்தில் தேவியுடன் இணைந்தது. இந்த சக்தி வாய்ந்த மாசாணி அம்மனுக்கு இன்னொரு கதையும் உண்டு. சீதையை தேடி அலைந்த போது இலங்கைக்கு செல்வதற்கு முன் ராமர் ஆனைமலையில் ஒரு கல்லறையில் தங்கியிருந்தார். அப்போது அவர் களிமண்ணில் தேவியின் உருவத்தை வடிவமைத்து வழிபட்டார் என்று புராண கதை கூறுகிறது. அவனது பக்தியில் மகிழ்ந்த masani amman ராவணனை வென்றதற்காக தன் அருளை அவனுக்கு அளித்தாள். இந்த கோவிலை சுற்றி பல கதைகள் மற்றும் சங்க இலக்கியத்தில் உள்ள குறுந்தொகையில் இக்கோயிலை பற்றி ஒரு பாடல் கூட உள்ளது. இது வெறும் கோவில் அல்ல, கேட்காதவர்கள் தங்கள் குரலையும் அநீதி இழைக்கப்பட்டவர்கள் தங்கள் நியாயத்தையும் கண்டுபிடிக்கும் சரணாலயம். இங்கு ஒரு முறை சென்றால் உங்கள் விதியை மாற்ற முடியும் என்று புராணங்கள் கூறுகின்றன. இந்த மரியாதைக்குரிய தெய்வத்தின் தாய்மை, மகத்துவம் மற்றும் சக்தியை கண்டறிய முழு வீடியோவை பாருங்கள். இது நம்பிக்கை மற்றும் தெய்வீக நீதிக்கான பயணம். இந்த பழம்பெரும் கோவிலின் இதயத்தில் ஆழமாக மூழ்கி அதன் ரகசியங்களையும் தொலைதூரத்திலிருந்து மக்களை ஈர்க்கும் சக்தி வாய்ந்த கவர்ச்சியையும் அறிய masani amman கோயிலுக்கு வரவேற்கிறோம். தென்னிந்தியாவின் அமைதியான அழகில் அமைந்துள்ள இந்த கோவில் மர்மம் மற்றும் தெய்வீக சக்தியால் சூழப்பட்டுள்ளது.
பல நூற்றாண்டுகளாக மாசாணி தேவி வழங்குவதாக அறியப்படும் நீதி மற்றும் அற்புதங்களை தேடி பக்தர்கள் இங்கு பயணம் செய்துள்ளனர். இது ஒரு கோவிலை விட அதிகம். குரலற்றோர் கேட்கும், ஒடுக்கப்பட்டோர் நீதி நியாயம் பெறும் சரணாலயம். புராணத்தின்படி இந்த புனித ஸ்தலத்திற்கு ஒரு முறை விஜயம் செய்தால் ஒருவரின் விதியை மாற்றும் சக்தி இந்த கோவிலுக்கு உள்ளது. தென்னந்தோப்புகள், வயல்வெளிகள் மற்றும் மலைகள் நிறைந்த பசுமையான நிலப்பரப்பில் பொள்ளாச்சியிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் ஆனைமலை அமைந்துள்ளது. உப்பாறு ஆறு மலையில் உற்பத்தியாகி இப்பகுதியில் பாய்கிறது. ஆற்றின் வடக்கு கரையில் புனிதமான மாசாணியம்மன் கோவில் உள்ளது. பொதுவாக அம்மன் நின்ற அல்லது அமர்ந்த நிலையில் இருப்பார். ஆனால் மாசாணியம்மன் கோவிலில் சயன கோலத்தில் தனிச்சிறப்பாக 17 அடி உருவத்துடன் காட்சியளிக்கிறார். அவள் முன் ஒரு நடுகல் உள்ளது. அவள் காலடியில் மகுடாசுரன் என்ற அரக்கன் இருக்கிறான். மாசாணியம்மன் கோவிலில் ஒவ்வொரு நாளும் விசேஷம்தான். அமாவாசை, பௌர்ணமி, aadi, மாசி என்றில்லை. மாசாணியம்மனை வழிபட ஆயிரக்கணக்கான பக்தர்களால் கோவிலில் நிரம்பி வழிகிறார்கள். அனைவரும் முழு மனதுடன் மாசாணியம்மனை பிரார்த்தனை செய்கிறார்கள். தீர்க்கப்படாத குடும்ப பிரச்சனைகள், குறைகள், குழந்தை இல்லாமை, துரோகம், சொத்து தகராறு மற்றும் பகை ஆகியவற்றிலிருந்து மக்கள் ஆறுதல் தேடுகிறார்கள். தமது மனக்குறைகளை அம்மனிடம் மனம் விட்டுச் சொல்கிறார்கள். பக்தர்கள் தங்கள் குறைகளை காகிதத்தில் எழுதி பாதங்களில் வைத்து மாசாணி அம்மனை சரணடைகின்றனர். பக்தர்கள் கோயிலின் மகாமண்டபத்திற்கு வந்து வரமிளகாயை ஆட்டுக்கல்லில் ஆட்டுகிறார்கள். பிறகு கோயிலுக்கு முன் இருக்கும் நீதிக்கல்லில் அரைக்கப்பட்ட மிளகாயை பூசி தமக்கான நீதியை வேண்டுகிறார்கள். மாசாணிக்கு எண்ணெய் காப்பு செய்து நன்றி கடன் செலுத்துகிறார்கள். நீதி மட்டுமல்லாமல் பல்வேறு வேண்டுதல்களுக்காக கோயிலுக்கு முன் இருக்கும் மரத்தில் மஞ்சள் பூசி எலுமிச்சம்பழத்தை தொங்கவிட்டும் வழிபடுகிறார்கள் பக்தர்கள். அதன் பிறகு அனைத்தையும் மாசாணியம்மன் பார்த்துக் கொள்வாள் எனும் நம்பிக்கையில் பக்தர்கள் கவலையில்லாமல் செல்கிறார்கள். பக்தர்களின் துயர் துடைத்து அவர்களை காப்பதில் முதன்மை கடவுளாக திகழ்கிறாள் மாசாணி. அதனால்தான் இங்கு பக்தர்களின் கூட்டம் எப்போதும் அலைமோதுகிறது. தன் சந்நிதிக்கு வந்து யார் வேண்டிக் கொண்டாலும் அவர்களுக்கு உரிய நீதியை வழங்கி குற்றவாளிகளை தண்டிக்கிறாள் நீதி தேவதையான மாசாணி அம்மன். மாசாணம் என்றால் மயானம் என்று பொருள். மயானத்தில் வசிக்கும் அன்னை என்பதை குறிக்கும் வகையில்தான் மாசாணி அம்மன் என்று இந்த நீதி தேவதை அழைக்கப்படுகிறாள். இறந்து பிறகு தெய்வமான மாசாணி அம்மன் இப்போது நீதி தெய்வமாக பரிபாலனம் செய்து மக்களை காத்துக் கொண்டிருக்கிறாள். இக்கோயிலின் குண்டம் திருவிழா tamil மாதமான தை அமாவாசை அன்று தொடங்குகிறது. 14வது நாள் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகளும் 16வது நாள் தேர் திருவிழாவும் நடக்கிறது. அன்றிரவு 50 அடி நீள குண்டத்தில் புனித தீ மூட்டப்படுகிறது. மறுநாள் பக்தர்கள் மாசாணி தேவிக்கு பிரார்த்தனை செய்து மிகுந்த பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் ஒருவர் நெருப்பின் மீது நடந்து செல்லும் போது நெருப்பு ஒருவரின் கால்களை எரிக்காது என்று நம்பப்படுகிறது. விழாவின் 18வது நாள் கோவில் கொடி இறக்கப்பட்டு மகாமுனி பூஜை நடக்கிறது. 19ஆம் நாள் அம்மனுக்கு புனித அபிஷேகத்துடன் குண்டம் திருவிழா நிறைவு பெறுகிறது.
மாசாணியம்மன் கோயிலில் முதன்மையான தெய்வம் மாசாணியம்மன் தான். மனக்குறைகளை துண்டு சீட்டில் எழுதி அம்மனின் கையில் கட்டிவிட்டாலும் அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுகிறாள் மாசாணி. கோயில் பிராகாரத்தில் சப்தகன்னிகள், பேச்சி, துர்க்கை, மகிஷாசுர மர்த்தினி, பிள்ளையார், புவனேஸ்வரி, bhairavar ஆகியோர் அருள் புரிகிறார்கள். தம்மை தொடர்ந்து வழிபடும் தம்பதிகளுக்கு தேவி குழந்தை வரத்துடன் அருள் பாலிக்கிறாள். நீதி மறுக்கப்படுகிறது என்று எண்ணுகிறவர்கள் மாசாணியம்மன் ஆலயத்துக்கு சென்று முறையிடுங்கள். அனைவருக்கும் நீதி வழங்கும் நீதி தேவதையான மாசாணி உங்களுக்கும் நீதி வழங்கி குற்றவாளிகளை தண்டிப்பாள். மேலும் இது போன்ற கதைகள் மற்றும் புனைவுகளை கேட்க சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து பகிரவும். வணக்கம்.